அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய பிறரின் உரிமைகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் கடனாக வாங்கிய ஒரு குறிப்பிட்ட வயதுடைய ஒட்டகத்தை ஒரு மனிதருக்கு திருப்பி செலுத்த வேண்டியதிருந்தது. ஒரு முறை அந்த மனிதர் தன் ஒட்டகத்தை திருப்பி தருமாறு கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கொடுங்கள் என்று தம் தோழர்களிடம் கூறினார்கள். அந்த தோழர்கள் அந்த மனிதருக்கு சேர வேண்டிய சிறு வயதுடைய ஒட்டகத்தை தேடினார்கள். ஆனால் அதிக வயதுடைய ஒட்டகம்தான் அவர்களுக்கு கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையே அவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அப்போது அந்த மனிதர், நீங்கள் எனக்கு நிறைவாக வழங்கியுள்ளீர்கள், உங்களுக்கு அல்லாஹ் நிறைவாக வழங்குவானாக என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் சிறந்தவர் தான் வாங்கிய பொருளை அழகிய முறையிலே திருப்பிச் செலுத்துபவரே என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு மூன்று ஒன்பது மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மற்ற மனிதர்களிடத்திலே எதையாவது வாங்கி கொண்டு ஒரு குறிப்பிட்ட தவணை என்று நிர்ணயித்து அந்த தவணையிலே திருப்பி கொடுக்கக்கூடிய வழமை இருந்தது. அந்த வழமையின் அடிப்படையிலே பிறருக்கு உண்டான அந்த தவணை வந்து அவர் தனக்கு உண்டான அந்த உரிமையை கோருகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரப்பமாக வழங்கி அவரை சந்தோஷப்படுத்தினார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல எத்தனையோ நிகழ்வுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்விலே எடுத்து நடத்தியிருக்கிறார்கள். இதைத்தான் தம்முடைய தோழர்களுக்கும் தம் சமுதாய மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரையாக நெறிமுறையாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். பிறரிடத்தில் இருந்து நீங்கள் எதையாவது வாங்கினால் முறையாக திரும்ப கொடுத்து விடுங்கள். பிறரிடத்தில் இருந்து அடைக்கல பொருள் ஏதாவது உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டால் அதை முறையாக அவர் கேட்டு வருகின்ற போது அவருக்கு வழங்கி விடுங்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானும் தான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சமுதாயமும் சீரான ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றி நாணயத்தோடு நடக்க வேண்டும் என்பதற்கு உண்டான வழிமுறைகளைத்தான் இப்படி சொல்லியிருக்கிறார்கள்.
பல கட்டங்களில் ஒருவர் தனக்கு உண்டான உரிமையை கேட்டு வந்தபோது அதற்கு அவருக்கு உண்டான உரிமை எவ்வளவு உண்டோ அதைவிட அதிகமாக கொடுத்த வரலாறுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி அவர் விசுவாசியாக இருந்தாலும் சரி, விசுவாசியாக இல்லாவிட்டாலும் சரி, அவரவர்களுக்கு உண்டான அந்த உரிமைகள் அவர்கள் கேட்டு வருகின்ற போது, அந்த உரிமையை அவர்கள் பெற வேண்டும் என்று விரும்புகின்ற போது அதை முறையே செவ்வனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்தார்கள் என்பதோடு மாத்திரமல்ல, தன் சமுதாய மக்களையும் அப்படித்தான் பண்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களால் நெறிமுறைப்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முறையாக நாணயத்தோடு செவ்வனே வாழ்வியல் நடைமுறைகளை பின்பற்றி வாழ்வார்கள் என்பதற்கு இந்த வரலாறுகள் எடுத்துக்காட்டுக்களாக அமையப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் பிறருடைய உரிமைகளுக்கு மதிப்பளித்து நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.